என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை ஏழாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பெரிதான மகிமை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆகாய் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். ஆகாய் இரண்டு ஒன்பது. பெரிதான மகிமை. இஸ்ரவேலர் சிறையிருப்பிலிருந்து வந்து எருசலேமில் ஆலயம் கட்ட முயன்றனர். சில எதிரிகளின் இளக்கரிப்பால் ஆலய கட்டட பணியை நிறுத்திவிட்டனர். ஆனால் தங்கள் வீடுகளை மட்டும் வசதியாக கட்டிக்கொண்டனர். இப்போது ஆண்டவர் ஆகாய் தீர்க்கதரிசி மூலமாக அவர்களுக்கு தெம்பளித்து அவர்களது கவனத்தை திருப்புகிறார். சிறையிருப்புக்கு முன் சாலமோனின் எருசலேம் தேவாலயத்தை பார்த்தவர்களுக்கு இப்போது கட்டுவது ஒன்றுமில்லாதது போல் தோன்றுகிறது. ஏனெனில் தாவீது சேகரித்து கொடுத்த உச்சிதமான பொருட்களை கொண்டு சாலமோன் வெள்ளி, பொன், கேதுரு என்று ஆலயத்தை வெகு சிறப்பாகவே கட்டியிருந்தார். அந்த மகிமை பூமியின் குடிகளில் பார்வைக்கு பெரிதாக தோன்றியது. ஆனால் ஆண்டவரோ இப்போது வேறுபட்டதொரு மகிமை இருக்கும் என்கிறார். தேவாலயத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்கிறார். சகோதரரே, வெள்ளியையும் பொன்னையும் பார்க்கிலும் சமாதானமே தேவனுக்கு மகிமையை உண்டாக்கும். இப்போது செருபாபேல் யோசுவா தலைமையில் கட்டப்பட்ட ஆலயத்தில்தான் இயேசு கிறிஸ்துவும் மற்ற அப்போஸ்தலர்களும் தேவனை வணங்கினர். கிறிஸ்து அந்த ஆலயத்தில்தான் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். பண்டிகைகளுக்கெல்லாம் அந்த ஆலயத்திற்கு தான் வந்தார். அவர் துப்புரவு செய்ததும் அந்த ஆலயத்தை தான். சமாதான பிரபுவும் அவருடைய சீடர்களும் சமாதானத்துக்கு அடுத்த காரியங்களை ஆலோசித்ததும் செயல்படுத்தியதும் இந்த ஆகாய் தீர்க்கதரிசி காலத்தில் கட்டப்பட்ட ஆலயத்தில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. சகோதரரே, இப்போதும் கூட நாம் ஆங்காங்கே ஆலயங்களை கட்டி சபைகளை உருவாக்குகிறோம். அங்கே வெள்ளியும் பொன்னும் இருப்பது முக்கியம் அல்ல. தேவனுக்கு மகிமை சேர்க்கும் அன்பு, சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை இருக்க வேண்டும். இன்று நம் சபைகளில் அவை உண்டா என்று சிந்திப்பது அவசியம். நம் சபைகளில் உள்ள பரிசுத்த ஸ்தலங்கள் வெண்கலம், தேக்கு மரம் போன்ற உயர்ந்த பொருட்கள் கொண்டு அலங்கரிக்கப்படுகின்றன. ஆலயம் முழுவதும் குளிரூட்டும் வசதி செய்யப்படுகிறது. ஒலி ஒளி வசதிகள், இருக்கை வசதிகள் யாவும் இன்றைய நுட்பத்தின்படி வசதியாய் செய்யப்படுகின்றன.
ஆனால் நம் சபையார் மத்தியில் இருக்கும் உண்மையான பக்தி, தாழ்மை, சண்டை சச்சரவில்லாத அன்பு ஆகியவையே ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கும். இதை மறக்க வேண்டாம். மகிமையின் தேவன் நம் ஆலயங்களில் மகிமைப்படும்படி வாழுவோம். மகிமையின் தேவன் நம் ஆலயங்களில் மகிமைப்படும்படி வாழுவோம். ஜெபம். தேவாதி தேவனே, உமக்கு ஒப்பானவர் ஒருவரும் இல்லை. உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் ஆலய ஊழியங்களும் சபை வாழ்வும் அதற்கு உதவட்டும். ஆமேன்.